திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று ஆறு கூடல் காண்டம் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி எட்டு. திருவிடைமருதூரில் ஒரு காகம் ருத்ரசாரூபம் பெற்று அருள் பெற்றதை நேரில் கண்ட ரோமச முனிவர் அதே கனக தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து ஸ்ரீ ஜோதிர்மய மகாலிங்கத்தை தரிசிக்க கோவிலுக்குச் செல்கின்றார். திருக்கோயிலிலே கீத ஓசை கேட்கின்றது, வாத்திய முழக்கங்கள் கேட்கின்றது. தன் சிஷ்ய வர்க்கங்களோடு விரைவாக ஆலயத்தில் செல்கின்றார். அங்கு அற்புதமான அலங்காரங்கள் திருக்கோயிலிலே செய்யப்பட்டிருக்கின்றன. நவரத்னம் போன்று ஜொலிக்கின்ற தீப வரிசைகள், அலங்காரமான மேல்கட்டிகள், வாசனை பொருந்திய புஷ்ப மாலைகள், நானாவித தோரணங்கள் விளங்குகின்றன. ஆனால் அந்த திருக்கோயிலிலே, திருவிடைமருதூர் திருக்கோயிலில் மனிதர்கள் என்று யாரும் காணப்படவில்லை. இதை கண்டு ரோமச முனிவர் ஆச்சரியமுற்று, இப்படியெல்லாம் திருக்கோயிலிலே நல்ல அலங்காரங்கள் செய்தவர் யார் என்று தெரியவில்லையே என்று நினைத்து கொண்டே ஸ்ரீ மகாலிங்க பெருமான் சந்நிதியில் சென்று பார்க்கின்றார். ஸ்ரீ மகாலிங்க பெருமானின் திருமுடி மீது அன்று மலர்ந்த நானாவித நறுமலர்கள் அர்ச்சிக்கப் பெற்றிருக்கும் அழகையும் கண்டு தரிசிக்கிறார். சிரமேல் கைகளை கூப்பி மெய்மறந்து புலகாங்கிதராய் சிவபெருமானையே தியானித்து துதிகள் பல செய்கின்றார். இப்படியெல்லாம் திருக்கோயிலில் அலங்காரங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன, பூஜைகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஒரு மனிதரை கூட காணவில்லையே என்று ரோமச முனிவர் சிந்திக்கும் போது அவரது முன்பு ஸ்ரீ நந்தியம்பெருமான் தோன்றினார். திருக்கரங்களில் பிரம்பு, கத்தி, மான், மழு இவற்றை கொண்டு மார்பில் பூநூல் தரித்தவராய் சரீரமெல்லாம் விபூதி அணியப் பெற்று நெற்றிக்கண் உடையவராய் திருநந்திதேவர் ரோமச முனிவர் முன்னே தோன்றினார். ஸ்ரீ நந்திதேவரை ரோமச முனிவர் நமஸ்கரித்து, சுவாமின், இந்த ஆலயத்தில் தீபம் முதலான சிறப்புகள் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் காணப்படுகின்றது. ஆனால் மனிதர் ஒருவரையும் காண முடியவில்லையே. புஷ்பங்கள் இப்போதுதான் அர்ச்சிக்கப்பட்டவைகளாக இருக்கின்றன. இந்த அற்புதங்களுக்கு காரணம் என்ன என்று பிரார்த்திக்கின்றார் ரோமச முனிவர். நந்திதேவர் அந்த முனிபுங்கவரை நோக்கி, சிருஷ்டி ஆரம்பத்தில் உமாதேவியார் சிவபெருமானை குறித்து தவம் செய்ய சர்வேஸ்வரனும் இங்கே பிரசன்னமாகி இத்தலத்தில் எழுந்தருளியிருந்தார். அப்போது அகஸ்தியர் முதலான பல ரிஷிகள் கூடி மருதபிரானை பக்தியோடு முறை தவறாமல் நித்திய நியமத்தோடு பூஜை செய்து கொண்டு வந்தார்கள். இப்படி சென்று கொண்டிருக்கும் போது ஒரு சமயம் சில ரிஷிகள் வந்து கும்பமுனியாகிய அகஸ்தியரை வணங்கி, கும்பமுனியே, முனிவர் பெருமானே, நாங்கள் ஸ்வேதாரண்யம் என்று சொல்லப்படும் திருவெண்காட்டில் யாகங்கள் செய்ய உத்தேசித்திருக்கின்றோம். அந்த யாகத்திற்கு தாங்கள் விஜயம் செய்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். அகஸ்தியரோ, பிரளய காலம் வந்தாலும் சரி, இந்த திருவிடைமருதூரை விட்டு நான் நீங்க மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்தார். அந்த ரிஷிகள் ஸ்ரீ மகாலிங்க பெருமானின் சந்நிதியில் சென்று வணங்கி துதித்து, அகஸ்திய மாமுனிவர் தங்கள் யாகத்திற்கு விஜயம் செய்தால்தான் எங்களுக்கு திருப்தி உண்டாகும், எனவே அகஸ்திய முனிவரை யாகத்திற்கு வரும்படி செய்ய வேண்டும் என்று மகாலிங்க பெருமானை பிரார்த்திக்கின்றார்கள். சிவபெருமான் அகஸ்திய முனிவரை பார்த்து, அன்பனே, நீ இந்த ரிஷிகளுடன் திருவெண்காட்டிற்கு சென்று அந்த யாகத்தை பூர்த்தி செய்துவிட்டு வா. நீ திரும்பி வரும் காலம் வரை யாம் பரிவோடு நீ திரும்பி வரும் நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்போம் என்று ஸ்ரீ மகாலிங்க பெருமானே சொல்லியருள, கும்பமுனியும் சிவபெருமான் தாழ் வணங்கி அந்த ரிஷிகளுடன் ஸ்வேதாரண்யம் என்கின்ற திருவெண்காட்டிற்கு சென்று விட்டார். அகஸ்திய முனிவர் உள்ளிட்ட முனிவர்கள் ஸ்வேதாரண்யத்திற்கு சென்று விடவே இங்கே திருவிடைமருதூரில் சிவ பூஜை செய்வதற்குரிய ஆச்சாரியர் யாரும் இல்லை. அதனால் சைவ வைதிக மார்க்கம் குறைய ஆரம்பித்தது. சூரியன் மறைந்ததற்கு பின் இரவிலே திருடர்கள் முதலான துஷ்ட பிராணிகள் சஞ்சரிப்பது போல ஸ்ரீ மகாலிங்க பெருமானை பூஜிக்கும் ஆச்சாரியர் இல்லாததால் பௌத்த சமண சமயங்கள் பரவ ஆரம்பித்தன. அந்த நேரத்தில் சோழ மன்னன், பாண்டிய மன்னன் இருவரும் சமணத்தை தழுவினார்கள். ஒரு வேடுவ மன்னன் பாண்டிய மன்னன் மேல் படையெடுத்து பாண்டிய மன்னனையும் சமணர்களையும் விரட்டினான். இருந்தாலும் அந்த சமயத்திலே உலகத்தில் சமணர்கள் ஆதிக்கம் அதிகமாக ஆகிவிட்டது. சைவம் சிறிது பிரகாசம் குன்றியிருந்தது. அந்த சமயத்தில் ஸ்ரீ விநாயக கடவுள் மகாலிங்க பெருமானை வணங்கி, என் பிதாவே, இது என்ன விபரீதம்! சிருஷ்டி ஆரம்பத்திலேயே இந்த சமண கூட்டங்கள் எங்கும் பரவிவிட்டனரே. உங்களுக்கு நடக்க வேண்டிய பூஜையோ குறைவுபட்டு இருக்கின்றதே. இவைகளுக்கெல்லாம் காரணம் என்ன என்று கேட்க, ஸ்ரீ மகாலிங்க பெருமான் தன் மூத்த பிள்ளையாகிய விநாயக கடவுளை அருகிலே அழைத்து உச்சி மோர்ந்து பரம கிருபையுடன், என் அருமை குழந்தாய், நமது சைவ சமய மார்க்கத்தின் பெருமையை எல்லோரும் நன்கு உணரும்படி செய்திருக்கின்றோம். நிழலின் அருமை வெயிலின் பின்தான் நன்றாக தெரியும். எனவே இந்த சமணர்களை வேரோடு தொலைக்க நம் அன்பன் ஒருவன் இனி வரப்போகின்றான். அவன் நம்மிடம் பெரிய பக்தி கொண்டவன், தவத்தில் சிரேஷ்டன். அவன் வந்து நம்மை தரிசனம் செய்து பூஜிப்பான். அப்படி அவன் வரும் வரை நீயே நம்மை பூஜை செய்து கொண்டு வரவும். இனி வரும் காலத்திலே சோழ வம்சத்து அரசர்களில் வந்து உதிக்கின்ற ஒருவன் இங்கு வந்து மறுபடியும் சைவம் நிலை பெறும்படி செய்வான். இந்த ஸ்தலத்தில் நமது பூஜை பிரகாசிக்கும்படியும் செய்வான் என்று சிவபெருமான் விநாயகருக்கு அருளிச் செய்தார். தம் தந்தையின் திருவிளையாடல்களை கேட்டு மகிழ்ந்த ஸ்ரீ விநாயகமூர்த்தி அன்று முதல் முறைப்படி ஸ்ரீ மகாலிங்கத்தை பூஜை செய்து சைவத்தையும் ஆண்டு வந்தார். பிரதிதினம் காலம் தவறாமல் வேதத்தின் உட்பொருளாய் விளங்கும் ஸ்ரீபஞ்சாட்சர ஜபத்தை ஸ்ரீ விநாயக பெருமான் உச்சரித்து விதிப்படி அகிலகாரணராகிய சிவபெருமானை அகப்பூஜை செய்வார். பின்னர் தேவகணங்கள் புறப்பூஜைக்கு உரிய உபகரணங்களையெல்லாம் எந்தெந்த சமயம் எவை எவை வேண்டுமோ அவைகளை தாமதிக்காமல் எடுத்து கொடுக்க ஸ்ரீ விநாயக பெருமான் இந்த ஸ்தலத்திலே பூஜை செய்து வருகின்றார். தேவகணங்கள் பூஜா திரவியங்களை எடுத்து கொடுப்பதும் மனிதர்கள் யாவரின் கண்களுக்கும் தெரியாது. அனுதினமும் காலம் தவறாமல் ஸ்ரீ விநாயக பெருமான் இம்மகாலிங்க பெருமானை பூஜித்து வருவதும் மனிதர்கள் யார் கண்ணுக்கும் தெரியாது. எனவேதான் இங்கு மனிதர்கள் யாரும் இல்லை. சிவபெருமானும் இப்பூஜையை அன்போடு ஏற்று வேண்டிய வரங்களை கொடுத்து அருளுகின்றார். ஸ்ரீ விநாயக கடவுளும் அகமகிழ்ந்து நீதி மன்னர் ஒருவரும் இல்லாததால் ஜீவராசிகள் துன்புறாதபடி விநாயக பெருமான் தம் அருள் சக்தியை கொண்டு தாமே உலகத்தையும் காத்து வந்தார். அதன் காரணத்தினால் இந்த விநாயகருக்கு ஆண்ட விநாயகர் என்று இன்றும் திருநாமம் வழங்கப்பட்டு வருகின்றது என்று கூறிய நந்தியம் பெருமான் மேலும் சொல்லி அருளுகின்றார். இத்தலத்திற்கு உரியது மருத விருட்சம். கைலையங்கிரியே இங்கு வந்து ஒரு மருத மரமாகி பரவி கிளைகளை உடையதாய் சிவபெருமானுக்கு நிழலை கொடுத்தது. இந்த தேசத்தில் இனி பௌத்த மதத்தை சார்ந்திருக்கின்ற சோழ அரசனில் ஒருவரான தர்மசேனன் என்பவருக்கு விக்கிரமன் என்ற ஒரு புதல்வன் உதிப்பான். அவன் தர்மமே உருக்கொண்டவனாக பரமசிவபக்தனாக இருப்பான். அவன் பெயர் விக்கிரம சோழன். அவன் இந்த உலகத்தை காக்கும் தன்மையில் திருவிடைமருதூருக்கு வந்து சேருவான். அவனை நீ அடையாளம் கொண்டு ரோமச முனிவரே, அந்த விக்கிரம சோழனை நீ அடையாளம் கண்டு கொண்டு அவனுக்கு வீரசோழன் என்று பெயரிட்டு முடியும் சூட்டி மருதவாணருடைய பெருமையையும் விரிவாகச் சொல்வீர்கள். அவனும் அதிலே ஈடுபட்டு பக்தி மேலிட்டு நீர் சொல்கின்றபடியெல்லாம் சிவபெருமானுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்வான். எனவே அதுவரை நீரும் அகஸ்தியரைப் போலவே இத்தலத்தில் தங்கி விநாயகரிடம் சிவபெருமான் சொல்லியருளியபடி பூஜை செய்து இத்தலத்தை விளக்கமுறச் செய்ய வேண்டும் என்று நந்தியம் பெருமான் ரோமச முனிவருக்கு தெரிவித்துவிட்டு தானும் மறைந்தார். ரோமச முனிவர் இதனை கேட்டு மகிழ்ச்சி கொண்டு கோவிலின் உத்தர பாகத்தில் ஒரு பர்ணசாலை அமைத்து கொண்டு காவிரியில் மூன்று காலமும் ஸ்நானம் செய்து தம்முடைய நித்திய கர்ம அனுஷ்டானங்களை ஒழுங்குற முடித்து கொண்டு பூஜைக்கு வேண்டிய தீர்த்தம், புஷ்பம், சந்தனம் முதலிய திரவியங்களுடன் ஸ்ரீ மருதவாணருடைய ஆலயத்திலே சென்று மருதவாணரையும் விநாயக கடவுளையும் வேத சிவாகமப்படி பூஜை செய்து வருகின்றார். அங்கே கிடைக்கக்கூடிய காய்கனிகளை தனக்கு ஆகாரமாக கொண்டு சிவபெருமானையே தியானித்து பூஜை செய்து வருகின்றார். ஆனால் சிவபெருமான் ரோமச முனிவருக்கு இன்னும் பிரத்யக்ஷமாகவில்லை. இதை கண்டு ஒரே உறுதியாக சிவபெருமானை குறித்து ரோமச முனிவர் சுவாச பந்தனம் செய்து நிர்விகல்ப சமாதியை அடைந்து அந்த ரோமச மகாமுனிவர் ஸ்தம்பம் போல கடுமையான நிஷ்டையில் இருந்து விடுகின்றார். பிரம்மாதி தேவர்கள் வந்து என்ன சொன்னாலும் அவர் செவியிலே ஏறவில்லை. தாம் மனத்தில் கொண்ட சிவபெருமானையே தியானித்து மோன நிலையில் நின்றுவிட்ட தன்மையை கண்ட பிரம்மாதி தேவர்கள் கோபமுற்று அவருடைய தவக்கோலத்திற்கு இடையூறு செய்ய நிறைய முயற்சிகள் செய்தனர். ஆனால் அவையெல்லாம் சிறிதும் பலன் கொடுக்கவில்லை. இப்படி இருக்கும் வேளையில் ஒரு சமயம் சிவபெருமான் ரோமச முனிவரின் தவத்தை மெச்சி அவருக்கு அந்த ரோமச முனிவருக்கு உமாதேவி சமேதராய் சாம்ப தட்சிணாமூர்த்தியாக காட்சி கொடுத்து அருளினார். ரோமச முனிவர் ஸ்ரீ மகாலிங்கத்தை தரிசனம் செய்து மெய்மறந்து மயிர் சிலிர்த்து அன்பு மேலீட்டினால் புலகாங்கிதம் அடைந்தவராய் அசைவற்று பேரானந்தக் கடலில் மூழ்கினார். எம்பெருமானை ஸ்தோத்திரம் செய்தார். உமக்கு வேண்டிய வரங்களை கேளும் என்று சாம்ப தட்சிணாமூர்த்தி கேட்டருள் ரோமச முனிவர், ஏ பிரபுவே, கிருபாநிதியே, தாங்கள் இந்த சாம்ப தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபத்துடன் என்றும் இந்த திருவிடைமருதூர் க்ஷேத்திரத்திலே எழுந்தருளி அருள் புரிய வேண்டும். வைதீக சைவ ஒழுக்கங்கள் தழைத்தோங்க வேண்டும். உங்கள் பூஜை பிரபலமாக எல்லா தலத்திலும் விளங்க வேண்டும் என்று பிரார்த்திக்க சிவபெருமானும் முனிவர் இஷ்டப்படி அத்தலத்திலே சாம்ப தட்சிணாமூர்த்தியாக எழுந்தருளினார். பின்னர் ஸ்ரீ நந்தியம்பெருமான் கூறியபடியே சோழ மரபிலே விக்ரம சோழன் என்று ஒருவன் வந்தான். காஞ்சியை தலைமையிடமாக கொண்டு அரசாட்சி செய்தான். பரம சிவபக்தனாக திகழ்ந்தான். திருவிடைமருதூரில் காகம் ருத்ரசாரூபத்தை அடைந்ததையும் ரோமச முனிவர் இங்கே பூஜை செய்து வருகின்றார் என்பதையும் கேள்விப்பட்டு உடனே திருவிடைமருதூருக்கு வந்து சேர்ந்தான். ரோமச முனிவரை கண்டு நமஸ்கரித்தான். ரோமச முனிவரும் மிக்க மகிழ்ச்சியுற்று அவனுக்கு வீரச்சோழன் என்ற பெயரை ஸ்ரீ நந்தியம்பெருமான் சொன்ன வண்ணம் கொடுத்து ரிஷிக்கூட்டங்கள் சூழ அந்த வீரச்சோழனை மருதவாணர் சந்நிதியிலே கொண்டு போய் ஸ்ரீ பிருகத் சுந்தர குஜாம்பிகை சமேதராய் இருக்கின்ற பெருமானையும் பரிவார தேவதைகளையும் தரிசனம் செய்வித்தார். அந்த அரசன் வணங்கி மகிழ்ந்து மிக்க மகிழ்ச்சி கொண்டான்.
திருக்கோயிலிலிருந்து வெளியே வந்தவுடன் ரோமச முனிவரை வணங்கி அந்த வீரச்சோழ மன்னனானவன் சொல்கின்றான், ரோமச முனிவரே, உத்தம முனிவரே, அடியேன் பூர்வ ஜென்மத்தில் செய்த நல்ல வினை காரணத்தினால் தங்கள் தரிசனமும் சிவபெருமான் அனுக்கிரகமும் அடையப் பெற்றேன். இனி எளியேனால் ஆக வேண்டிய காரியங்களை தாங்கள் அருளிச் செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்க, ரோமசர் அரசனை நோக்கி, இளமையும் செல்வமும் நிலையற்றது, கனப்பொழுதில் அழியக்கூடியது. அழிவில்லாத வஸ்து என்பது ஒருவன் செய்கின்ற சிவபுண்ணியம் ஒன்றுதான். அந்த சிவபுண்ணியங்களில் சிவபூஜையாகிய தவத்தின் மகிமையினால் எதையும் அடையலாம். எனவே சிவபூஜையே மேலான தவம். பிரம்மாதி தேவர்கள் அவர்கள் அடைந்த பதவிகளும் சிவபூஜை செய்ததின் பலன்தான். அதிலும் ஆத்மார்த்த பூஜை மிக விசேஷம். அதை தம் கையினாலேயே செய்தல் விசேஷம். அதுவன்றி பரார்த்தத்தில் பிறரை கொண்டு பூஜை செய்யும் லிங்கங்களிலே ஸ்வயம்புலிங்க பூஜை விசேஷம் என்று கூறிய ரோமச முனிவர், ஏ மன்னா, ஒருவன் புதியதாக ஒரு தர்மத்தை செய்வதை விட தம் முன்னோர்கள் வழி வழியாக செய்து வந்த தர்மத்திற்கு பங்கமில்லாமல் காத்து வந்தால் அதுவே எட்டு மடங்கு அதிக பலனை கொடுக்கும். அதிலும் அந்த தர்மத்திற்கு ஏதேனும் அழிவு உண்டானால் அப்படி ஆகாத வண்ணம் தம் சொந்த பொருளை கொண்டு அதை ஒழுங்கு பெறச் செய்வதனால் தாமாக செய்ய உத்தேசித்த தர்மத்தின் பலனைக் காட்டிலும் நூறு மடங்கு அதிக பலன் உண்டாகும். சிவன் அடியார்களுக்கு கொடுக்கப்படும் எவ்வித பொருட்களும் சிவபெருமானுக்கு நேரில் கொடுத்ததாகவே ஏற்படும். ஆகையினால் நீ உத்தம பரிசுத்தமான இத்தலத்தில் சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் திருக்கோயில் முழுமையையும் அன்போடு உயர்ந்த திருப்பணிகள் செய்து அப்பெருமான் மகிழும்படி சிவபூஜையை செய்வித்து அடியார் பூஜையையும் செய்து கொண்டு வா. அதனால் உமாபதியின் அருளுக்கு பாத்திரமாவாய் என்று சொல்லியருளினார். அதை கேட்ட அந்த மன்னன் மிக்க மகிழ்ச்சியடைந்து திருவிடைமருதூருக்கு நிறைய திருப்பணிகளை செய்தார். நல்ல விதமாக நகரத்தை நிர்மாணித்தார். திருக்கோயிலில் திருப்பணிகள் மிக பல செய்து திருவிடைமருதூரை சிறந்த நகரமாக உண்டு பண்ணுவதற்காக மலை போன்ற மதில்கள், அகழிகள், மாடமாளிகை வீதிகள், விசித்திரமான கடைத்தெருக்கள், ஏகநாயக கடவுள் திருவுலா வரும் விஷாலமான வீதிகள், நிருத்த சபைகள், கல்விச்சாலைகள், ரிஷிகள் தங்குவதற்கு மடங்கள், அநேக தர்மசாலைகள், புஷ்ப நந்தவனங்கள், அதிலே கமுகு, தென்னை, வாழை, பலா, மா போன்ற அநேக பல விருட்சங்கள் தவிர பற்பல உத்தம தாமரை தடாகங்கள், நீலோத்பல ஓடைகள், கிணறுகள், யானைகள், குதிரைகள், ரதங்கள் இன்னும் ஏராளமானவற்றை ஏற்பாடு செய்து திருக்கோயிலையும் திருநகரத்தையும் மிக அற்புதமாக உண்டாக்கினான். ஆகம சாஸ்திரப்படி இவ்வாறு அந்த திருக்கோயிலை புனர் நிர்மாணம் செய்தும் நகரத்தை நிர்மாணித்தும் ஆலயத்துக்கும் சாந்திகள் செய்து பிரம்ம க்ஷத்திரிய வைசிய சூத்திரர் எனும் நான்கு வகையினர்களையும் அவர் அவர்களுக்கு என்று முறைப்படி வீதிகள் வீடுகள் கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய திரவியங்களையும் கொடுத்து மருதீசருக்கு சூழ்ந்துள்ள பல நிலங்களை மானியமாகவும் இன்னும் கணக்கில்லாத வஸ்திரங்கள், பீதாம்பரங்கள், ரத்னாபரணங்கள் இவற்றையெல்லாம் எம்பெருமான் மகாலிங்க பெருமானுக்கு அர்ப்பணம் செய்து ஆகம விதிப்படி ஆதிசைவர்களைக் கொண்டு தினமும் காலம் தவறாமல் பூஜை நடக்கும்படி செய்து தானும் அந்த நகரத்திலே ஒரு உறைவிடம் ஏற்படுத்தி கொண்டு தங்கியிருக்கின்றான் வீரசோழன். அதோடு வீரசோழன் ரோமச முனிவரிடம் கேட்கின்றார், பெருமானே, முனிவர் பெருமானே, நம் மருதீசருக்கு உற்சவம் மிகச் சிறப்பாக இயற்ற வேண்டும் என்று எனக்கு ஆவல் மிகுதியாக இருக்கின்றது. அதற்குரிய மாதம் என்ன, நட்சத்திரம் என்ன என்று வேண்டினார். இதை கேட்ட ரோமசர் மிகவும் மகிழ்ந்து, அரசர் பெருமானே, உமது எண்ணம் உத்தமமே. இந்த விரிந்த உலகத்தில் உள்ளவர்களின் கொடிய வினைகளை வேரோடு தொலைப்பதும் மிக்க பரிசுத்தர்களாக இவ்வுலகத்தினரை ஆக்கக்கூடியதும் சர்வ சுபங்களையும் விருத்தி செய்யக்கூடியதுமான ஒரு நல்ல வேளை இருக்கின்றது. அது உத்தராயணத்தில் சூரியன் பிரவேசிக்கும் முதல் மாதமாகிய மகர மாதம். அது மிக விசேஷமான மாதம். அந்த மாதத்தில் உத்தம நட்சத்திரமாகிய பூச நட்சத்திரம், அதனை தீர்த்த தினமாக கொண்டு உற்சவம் செய்திட வேண்டும். மற்றைய தலங்களில் ஒரு கோடி பசும் பொன் தானம் செய்வதனால் ஆன பலனை பூச நட்சத்திரத்திலே தை மாதத்திலே இத்தலத்தில் பிராமணோத்தமர்களுக்கு அணு அளவு பொன் தானம் செய்வதனால் அடைந்து விடலாம். மற்றைய தலங்களில் கோடிக்கணக்கான அந்தணர்களுக்கு நால்வகை உண்டி அறுசுவையோடு அளிக்கப்பட்ட அன்னதானத்தின் பலனை நம் மருதூரில் திருவிடைமருதூரில் தை மாதம் பூசத்தில் சிவனடியார் ஒருவருக்கு ஒரு பிடி அளவு அன்னம் கொடுப்பதினாலேயே அடைந்து விடலாம். திருவிடைமருதூர் தைப்பூச உற்சவத்தை தரிசிக்கும் பொருட்டு புறப்பட்டு சில தடைகளினால் போக முடியாமல் திரும்பினவர்களும் கூட மிக உயர்ந்த தேவ பதவிகளை பெறுவார்கள். திருவிடைமருதூர் தைப்பூசத்தை தரிசிக்க நினைத்தவர்களும் திருவிழாவின் வாத்தியம் முதலிய முழக்கத்தை பற்றி கேட்பவர்களும் அதை பார்க்க வேண்டும் என்று அங்கு சென்றவர்களும் அதை நேரில் கண்டவர்களை பார்த்து அதன் சிறப்பை பற்றி விசாரிப்பவர்களும் அவ்விழாவிற்கு செல்பவர்களிடம் சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்யும்படி ஏதேனும் சிறிது பொருள் கொடுத்து அனுப்பினவர்களும் கூட மிகப்பெரிய பலனை அடைவார்கள். இவ்வளவு பெருமை வாய்ந்த தை மாதத்தில் தேவ குருவாகிய பிரகஸ்பதியின் நாளான பூச நட்சத்திரம், அதில் அந்த குருவினுடைய வாரமாகிய குருவாரமும் பூர்ணகலையுடைய பௌர்ணமி திதியும் ஒத்து வரும் காலம் மிக உத்தமமானதாகும். அப்பேற்பட்ட காலம் இப்போது வரப்போகின்றது. எனவே நீ நினைத்தபடி உற்சவத்தை ஆரம்பி என்று முனிபுங்கவர் கூற, அதே போன்று பிரம்மோற்சவத்தை செய்ய ஆரம்பித்தார் வீரசோழ மன்னர். திருவிடைமருதூரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பிருகத் சுந்தர குஜாம்பிகா சமேத ஸ்ரீ ஜோதிர்மய மகாலிங்க சுவாமிக்கு சிறப்புற தைப்பூச மகோத்சவத்தை பிரச்சுரம் செய்ய அத்தல மகிமை, பெருமானின் திருவிளையாடல் இவற்றை குறிப்பாக கண்டு சுப தினத்திலே பல பத்திரிகைகள் எழுதி எல்லா தேசத்தவர்களுக்கும் அனுப்புகின்றார். உற்சவத்திற்கு வேண்டிய விசித்திரமான பற்பல விருதுகள், உத்தம லட்சணங்கள் வாய்ந்த உயர்ந்த தேர்கள், ரதங்கள், வாகனங்கள் இவற்றை செய்து வைத்தான். வீதி தோறும் தோரணம், புஷ்ப பந்தல்கள், வாழை, கமுகு முதலியவைகளால் அலங்கரித்து பூர்ண கும்பம் முதலானவைகளை அமைக்கச் செய்தான். ஆலயத்தின் உள்ளேயும் வெளியேயும் அழகிய பந்தல்கள் போட்டு பாக்கு, தென்னை, வாழை, ஈஞ்சு முதலானவைகளால் மற்றும் நானாவித காய்கனி வகைகளால் அலங்கரித்தான். உயர்ந்த மேல்கட்டிகள் கட்டி தோரணங்கள் சிறக்கச் செய்தான். விழா சிறப்புக்கு நானாவித வாத்தியங்கள், பற்பல நிர்தன ஸ்திரீகள் அவைகளை தருவித்தான். திருவிழாவிற்கு வருபவர்களுக்கு உரிய விடுதிகள் தங்குவதற்காக அமைத்தான். திருவிழாவிற்கு வருபவர்கள் எல்லோரையும் உபசரித்தார். இவ்விழா பற்றி கேள்விப்பட்டு பூலோகவாசிகள், தேவலோகவாசிகள் வந்து சேர்ந்தார்கள். ரோமச முனிவரின் ஆக்ஞைப்படி வீரசோழ மன்னர் தைப்பூச உற்சவத்தை ஆரம்பித்தார். ரோமச முனிவர் சொன்னதன்படியே ஐயனார், காளி முதலான கிராம தேவதைகளுக்கு முதலில் உற்சவம் நடத்தி பின் முறையே விநாயகர், முருகக் கடவுள் இவர்களுக்கும் தனி தனி உற்சவம் செய்து பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் பிரம்மோற்சவத்திற்கு துவஜாரோகணம் செய்வித்தார். அன்று முதல் ஸ்ரீ மகாலிங்க பெருமான் முதலாகிய சமஸ்த பரிவார தேவதைகளுக்கும் அளவற்ற அபிஷேகங்கள் மனமாறச் செய்வித்து விலை உயர்ந்த நவரத்தினங்களால் ஆகிய மாலைகள், பதக்கங்கள், கிரீடங்கள், மகர குண்டலங்கள், பொற்சிலம்பு, அபரிமிதமான வஸ்திரங்கள், நானாவித மலர்கள் அலங்காரம் செய்வித்து தூப தீப நைவேத்தியங்களோடு ஷோடச உபசாரங்களும் இயற்றி அந்தந்த மூர்த்திகளுக்குரிய வாகனாதிகளில் அமர்த்தி பஞ்சமூர்த்திகளையும் சமஸ்த வாத்திய கோஷங்களோடு வீதியில் பவனி வரும் கோலத்தின் அந்த காட்சியே காட்சி. பிரம்ம, விஷ்ணு, ருத்ரர்கள், தேவர்கள், தேவமாதர்கள், மானிடர்கள் எல்லோரும் வந்து அங்கே நிறைந்தனர், தரிசனம் செய்தனர். மகாலிங்க பெருமானையும் பிருகத் சுந்தர குஜாம்பிகையையும் அவர்கள் பஞ்சமூர்த்திகளோடு எழுந்தருளி வருவதையும் உபய திருச்சின்னங்கள் ஆர்த்தலினால் அதனை கண்டும் கேட்டும் மகிழ்ந்து குதூகலத்தோடு எல்லோரும் வழிபாடு செய்தார்கள். நாட்டிய பெண்கள் நிர்த்தனம் செய்ய, தேவரம்பையர்கள் சாமரம் வீச, நவரத்னம் பிரகாசிக்கின்ற எண்ணற்ற முத்துக்குடைகள் சூழ்ந்து வர, பளபளப்பான மணிகளால் ஆகிய மேற்கட்டிகள் தாங்க வீதிகள் தோறும் அலங்கரிக்கப்பட்ட யானை, குதிரை, ஒட்டகம் இவைகளின் கூட்டங்கள் செல்ல, தமது திருக்குமாரர்களாகிய விநாயக கடவுளும் சுப்பிரமணிய கடவுளும் முன்னே செல்ல, சண்டேஸ்வரர் பின்னே வர, அம்பிகை சமேதராய் ஏகநாயகமூர்த்தி திருவீதியில் எழுந்தருளினார். வீடுகள் தோறும் பூர்ண கும்பங்களோடு தூப தீபங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி ஒவ்வொரு தினமும் காலை மாலை இருவேளையும் அன்றன்றைக்குரிய விமானங்களிலும் வாகனங்களிலும் எட்டாம் திருநாள் வரை இம்மாதிரியான காட்சி நடந்து மகோத்சவத்தின் ஒன்பதாம் திருநாள் தினத்தில் ஸ்ரீ பஞ்சமூர்த்திகளையும் தனித்தனி மகாரதங்களில் ஆரோகணம் செய்வித்து வீதி வலம் வந்து பத்தாவது திருநாள் தினமாகிய அந்த குருவாரமும் பௌர்ணமி திதியும் கூடிய பூச நட்சத்திரத்திலே பஞ்சமூர்த்திகளையும் ரிஷப வாகனாதி காட்சிகளுடன் காவிரி நதிக்கு எழுந்தருளச் செய்து புஷ்ய தீர்த்தம் என்று இன்றும் வழங்கும் அந்த கல்யாண தீர்த்தத்திலே தீர்த்தம் கொடுத்தருளும்படி செய்தார். தம்மை அன்போடு தரிசிக்க வந்த வானவர்கள் முதலான யாவர்களுக்கும் வேண்டியன வேண்டியவாறு எய்தும்படி தீர்த்தத்தை கொடுத்தருளும்படி வீரசோழ மகாராஜா அந்த பொன்னி நதியின் தென்பால் இன்றும் விளங்கும் அழகிய மண்டபத்து தங்கி அருளும்படி செய்து திரும்பவும் இத்தியாதி வைபவங்களுடன் திருக்கோயில் எழுந்தருளச் செய்து முறைப்படி பின்னர் துவஜ அவரோகணமும் செய்வித்தார். ரோமச முனிவரும் வீரசோழ மகாராஜாவுக்கு அவருடைய நெற்றியிலே திருநீறு இட்டு அனுகிரகம் செய்தார். வீரசோழ மகாராஜா எம்பெருமான் மருதீசர் திருவடியையே வணங்கியபடி இருந்து பின்னர் சிவலோகத்தை சென்று சேர்ந்தார். ரோமச முனிவரும் அநேக காலம் மகாலிங்க பெருமானை தியானித்துக் கொண்டே இருந்தார். திருவிடைமருதூர் தைப்பூச மகிமையை அருளாளர்கள் பலரும் பாடி அருளியிருக்கின்றார்கள். பூசம் புகுந்து ஆட பொலிந்து அழகாய ஈசன் உறைகின்ற இடைமருது என்று திருஞானசம்பந்த பெருமான் திருவாக்கு. வருந்திய மாதவத்தோர் வானோர் ஏனோர் வந்தீண்டி பொருந்திய தைப்பூசம் ஆடி உலகம் பொலிவெய்த திருந்திய நான்மறையோர் சீரால் ஏத்த இடைமருதில் பொருந்திய கோயில் என்பதும் எம்பிரான் திருஞானசம்பந்த பெருமான் திருவாக்கு. பாசம் ஒன்றிலராய் பல பத்தர்கள் வாச நாண்மலர் கொண்டு அடி வைகலும் ஈசன் எம்பெருமான் இடைமருதினில் பூசம் நாம் புகுதும் புனலாடவே என்பது அப்பர் சுவாமிகள் திருவாக்கு. தேவதேவ திருவிடை மருத மாசறு சிறப்பின் வானவர் ஆடும் பூசத்தீர்த்தம் புறக்கும் பொன்னி அயிராவணத்துறை ஆடும் அப்ப என்பது பட்டினத்துப் பிள்ளையார் திருவாக்கு. இப்பொழுது இருக்கின்ற புஷ்ய மண்டபத்தை அச்சுதப்ப நாயக்கரின் மந்திரியாக இருந்த கோவிந்த தீட்சிதர் கட்டிய மண்டபம் இப்பொழுது நாம் காண்கின்ற புஷ்ய மண்டபம். இவ்வாறு எண்ணற்ற பெருமைகளை உடையது தைப்பூச தீர்த்தவாரி மகோத்சவம், திருவிடைமருதூரிலே நிகழும் மகோத்சவம். இன்னும் பல சரித்திரங்கள் தைப்பூச தீர்த்த மகோத்சவத்தை பற்றி நிறைய இருக்கின்றன. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.